அப்படின்னு வேணும்னு யாரையான அனுப்பிச்சு பெருமாள் நம்ம கிட்ட பேசுவார். அவரே தான் இந்த வேலையும் செய்வார். நான் தர்மத்தின் வழி நடக்க ஆரம்பிச்சுட்டேன், தடங்கள் வந்தது, சிரமப்பட்டு அதை தாண்டி முன்னேறணும்னு பார்த்துட்டு இருக்கேன். அப்ப சில பேர் வேணும்னு நம்ம கிட்ட வந்து பேசுவார்கள், என்னத்துக்கு இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டு இருக்கே, நான் சொல்ற வழியில முயற்சித்தியானா தடங்கள் உடனே விலகி வெற்றி கிட்டும். ஆனா அந்த வழி தர்மத்தின் வழியா இருக்காது. அதைத்தான் விதுரன் சொல்றான். அப்ப கூட தர்மத்திலிருந்து நீ பிறழாதவனாக இருக்க வேண்டும். என்ன இது, குறைஞ்ச காலத்துக்கு இந்த அதர்மம் நமக்கு நல்லது செய்யறாப்புல இருக்குமே தவிர தாண்டினா பெரும் தீமை நம்ம வந்து சேரும். இப்ப பாக்குறதுக்கு நன்னதா இருக்கிறத மட்டும் செஞ்சிடக்கூடாது. சில பொருட்கள்லாம் நம்ம சாப்பிடுறோம், தொண்டையில இறங்கறச்சே என்னமா இருக்கு தெரியுமோ, ஆனா உள்ள போனப்புறம் அதெல்லாம் அவ்வளவு தூரம் நல்லது பண்ணுமான்னு கேட்டா தெரியாது. இன்னும் சில பொருட்களை சாப்பிடுவோம், தொண்டையில இறங்கறதுக்கே கஷ்டம். பாகக்கா சுலபத்துல உள்ள போகுமா? வேப்பங்கொழுங்கு லேசில உள்ள போகுமா? போகாதுதான். ஆனா உள்ள போனப்புறம் எவ்வளவு நல்லது பண்றது நமக்கு. அதனால தர்மம்ங்கிறது சில சமயம் வேப்பங்கொழுந்தாகத்தான் கசக்கும். இருந்தாலும் அதிலிருந்து பிறழாம நாம நின்னோன்னா தான். பத்து மாசம் கர்ப்பத்தை சுமக்கணுங்கிற கட்டத்தை ஏத்துண்டால்தான் தாயால குழந்தைய மடியில வச்சுன்னு கொஞ்சம் முடியுமே தவிர, இது ஆறு பத்து மாசம் கர்ப்பத்தை சுமக்கிறது அப்படின்னு விட்டா லோகம் அஸ்தமிச்சே போயிடும்னு யோசித்து பார்க்கணும். ஓரொரு பெண்ணும் இந்த கர்ப்ப சுமையை யார் பத்து மாசம் தாங்கிறதுன்னு முடிவெடுத்துட்டாள்னு வச்சுங்கோ, அதுக்கப்புறம் லோகத்துல ஜனனம்ங்கிறதே இல்லாத போயிடும். எப்ப ஜனனம் இல்லையோ மரணம் இல்லாமல் போகும். ஆக நாம் ஒத்தொத்தருமே கஷ்டங்களை தாண்டி பழக்கப்பட்டவர்கள். அதை மனசுல ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பக்குவம் வேணும். ஆ ஆத்ம ஞானம், தன்னை பத்தின உண்மையான ஞானம், சமாரம்பா முயற்சி, திதிக்ஷா இடையூறு வந்தால் பொறுத்து கொள்ளுதல், தர்ம நித்தியதா எடுத்த செயலில் தர்ம மார்க்கத்திலிருந்து பெறழாமல் இருக்குதல். எப்பவும் அதர்ம சீக்கிரமா பலன் கொடுக்கும், ஆனா சீக்கிரமா உதயம் கொடுக்கும். ஆனா தர்மம்ங்கிறது மெதுவாத்தான் பலம் கொடுக்கும். எந்த வைத்தியமுமே மெதுவா சரியானா நல்லது. நமக்கே இப்ப உடம்பு பாரமா இருக்குன்னு வச்சுங்கோ, வைத்தியர் இடத்துல போய் கேட்போம், ரெண்டு நாள்ல அப்படியே குறைச்சிட்டா தேவையில்லை அப்படின்னு போய் கேட்டா அவர் சொல்லுவார், அப்படிலாம் குறைச்சா ஆபத்து, வேற ஏதோ வியாதி வந்திருக்குன்னு அர்த்தம். ஒழுங்கா ஆறு மாசம் உடற்பயிற்சி பண்ணு, மெது மெதுவா குறைஞ்சுதா தான் ஒழுங்கு. திடீர்னு உடம்பு பாரம் ஆயிடுத்துனாலும் தப்பு, திடீர்னு குறைஞ்சாலும் தப்பு. அதே போலத்தான் தர்மம், எதையும் திடீர்னு கொடுக்காது, மெதுவா தான் கொடுக்கும். ஆனா கொடுத்ததை நிலைத்து நிற்கும்படி கொடுக்கும். வந்தது போயிற்றுன்னு இல்லாமல் செய்யும் ஒல்லியும். நிஷேவதே பிரசஸ்தானி நிந்திதானீன சேவதே அநாஸ்திகா ஸ்ரத்ததான ஏதத் பண்டித லட்சணம். அடுத்த நாள் லட்சணம் சொல்றார், பிரசஸ்தானி நிஷேவதே, முன்னோர்கள் எதை நல்ல செயல்கள்னு சொல்லி நிறைய பண்ணிருக்கார்களோ அதுல ஆசையோட செய்ய வேண்டும். முன்னோர்கள் இது சரியில்லைன்னு சொல்லி எதிலேருந்து விலகி இருக்கிறார்களோ நாமும் அதிலிருந்து விலகி விட வேண்டும். சாதாரண விஷயம் எடுத்துப்போமே, நீராடி உண்ண வேண்டும். இதுல நம்ம முன்னோர்கள் பிறந்ததே கிடையாது சொல்லி குளிச்சுட்டுத்தானே சாப்பிட்டிருக்கார்கள். அது கந்தையா இருந்தாலும் கசக்கி கட்டினா போரும், கூழா இருந்தாலும் குளிச்சுட்டு குடிச்சா போரும். ஆனா இந்த நாள் அப்படியே அதை விட்டுட்டோம் இல்லையோ.
அது நம்ம பின்பற்றமான்னு யோசித்து பாருங்க. இதுல தான் ரொம்ப கஷ்டமா இப்ப நீராடிட்டு சாப்பிடுறதுங்கிறது நடக்காத ஒரு செயலை கேட்கிறோம்னு யாருமே சொல்ல முடியாது. தாராளமா குளிக்கலாம், குளித்த உடனே சாப்பிட்டா போறோம். ஆனால் அலுவலகத்துக்கு போற அவசரம்ங்கிற ஒரு போர்வை, தேவையில்லாத ஒரு காரணத்தை நாமே கற்பிச்சுண்டு அதனால சாப்பிட்டுட்டு போறோம், சாயங்காலம் வந்து குளிக்கிறோம், சமையல் பண்றதுக்கு பண்ணிட்டு குளிக்கிறதுக்கு போறோம். அது ரொம்ப சொன்னோம்னா அடுப்புல ஏத்தி வச்சுட்டு குளிச்சுட்டு வந்து இறக்குவோம். எத்தனை சொல்லுவார்கள். இது இத்தனை தப்புன்னா தப்பு தான். அடிப்படையில வீணா வாதங்களை எடுத்து வச்சுக்கிறதுல அர்த்தமே இல்லை. நீராடி விட்டு எத்தையும் செய்யின்னு பெரியோர்கள் சொல்லியிருந்தா இதன்படி நடந்துட்டோம்னா நாமும் தர்ம மார்க்கத்தில் இருக்கோம். அடிக்கடி பல பேர் வந்து கேட்பா, தர்மசாஸ்திரத்தை பிறழாம நடக்கணுங்கிறீரே, அதெல்லாம் என்னது? எங்கேயோ உங்கேயும் இல்லை, நமக்கு எல்லாமே தெரிஞ்சதுதான். நம்ம குடும்பத்துல இத்தனை நாளும் போன தலைமுறை வழ பழக்கத்துல வச்சுட்டு இருந்ததுதான். ஆனா இந்த தலைமுறையில விட்டுட்டோம்னால் இப்ப குளிச்சுட்டு தான் சாப்பிடணுங்கிற தாரா நமக்கு சொல்லி கொடுக்கணுமா? சொல்லியே கொடுக்கலையா? நித்தியம் ஏதோ ஒரு ஜபம் பண்ண வேண்டும். ஆன்வன்வன் இருந்தா சந்தியாவந்தனம் பண்ண வேண்டியவன் சந்தியாவந்தனம் பண்ண வேண்டும், சஹஸ்ரநாமம் சொல்ல வேண்டியவன் சஹஸ்ரநாமம் சொல்ல வேண்டும். அடிப்படையில எது நமக்கு தர்மமோ முன்னோர்கள் நடத்திருக்கார்களோ அதை செய்துதான் தீர வேண்டும். வேணும்னு பிடிவாதம் பிடிச்சிருந்து என்ன இங்கிருந்து என் பிதற்களுக்கு சிராத்தம் பண்ணாத்தான் அவ வாழ போறாளான்னு, நேத்திக்கெல்லாம் நீங்க பிண்ட பிரதானம் கொடுத்துட்டே இருந்தீங்களே, அதனால என்ன இப்ப இங்க உங்க பித்திருக்கள்லாம் இருந்துட்டா நீங்க பாத்திருக்கீங்களோ, எப்பவான்னு கடுதாசி போட்டு நீங்க அனுப்புறதெல்லாம் போறதான்னு கேட்டிருக்கீங்களோ, இப்படின்னு வீணா நாம பேசிட்டு இருந்தால் இதெல்லாம் ஸ்ரத்தை இல்லாதவன், தர்ம சிந்தனம் இல்லாதவன் அர்த்தம். இது இத்தனைக்கும் பதில் இல்லைங்கிறதுக்காக நான் இப்ப விலகலை. எல்லாவற்றுக்கும் சாஸ்திரத்தில் பதில் உண்டு. நாம என்னத்துக்காக கொடுக்கிறோம், அது எப்படி போய் சேர்றது, அவர்கள் எங்க இருக்கிறார்கள், எல்லாத்தையும் அறிவியல் ரீதியா கூட விளக்கறதுக்கு முடியும். ஆனாலும் இப்படியே விளக்க உரைகளை சொல்லிட்டு போனா அப்புறம் பண்றது எப்போ? கேள்வி கேட்கறதுக்கே பொழுது போயிடுமே தவிர செய்ததை நாம சொல்லியிருக்கிறத செய்ய வேண்டும் இல்லையோ. ஆக முன்னோர்கள் எதை செய்திருக்கார்களோ அதை செய்பவனும், எதை அவர்கள் விட்டிருக்கிறார்களோ அதிலிருந்து விலகி இருப்பவனும் உயர்ந்தவன் ஆகிறான். அநாஸ்திகா, நாஸ்திக்க புத்தி கூடாது. நா அஸ்தி இல்லை அப்படின்னா நாஸ்தி, நாஸ்திகன் இல்லைன்னு சொல்றவன் நாஸ்திகன். எதை இல்லைங்கிறார்? வேதங்கள் பிரமாணம் இல்லைன்னு சொல்லுவர், பகவான் இல்லைன்னு சொல்லுவர், பிரம்மம் கடவுள்னு ஒண்ணு ஒத்துக்க வேண்டிய தேவையில்லை. நான் இருக்கேன், நான் சம்பாதிச்ச பணம் இருக்கு, என் மனைவி கணவன் மக்கள் உண்டு, அதுவே சரி. இதுக்கு மேல இல்லாத கண்ணால பார்க்காத ஒரு தத்துவத்தை ஒத்துக்க வேண்டிய தேவையில்லை என்று பேசுபவனெல்லாம் நாஸ்திகன். இன்று மட்டும் நாஸ்திகர்கள் அல்ல, இந்த பிரம்மசூத்திரத்தை வேதவியாசர் எழுதுற காலத்திலேருந்து எத்தனையோ நாஸ்திகர்கள் உண்டு. ஆனா அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் அவ ஒண்ணு எண்ணிக்கையில கூடிட்டதாகவும் தெரியல, எல்லாம் அதே எண்ணிக்கையில தான் இருக்கு, வளர்றாப்புல இருக்கும். சில பேர் நாம ஆஸ்திக நாஸ்திகர்களா இருப்போம், அது நிறைய படுத்துப்போம்.
நாஸ்திகனையும் கண்டுபிடிச்சுடலாம், ஆஸ்திகனையும் கண்டுபிடிச்சுடலாம். ஆனா ஆஸ்திக நாஸ்திகன் ஒரு கோட்டி உண்டு. அப்படின்னா வெளியில போட்டு இருக்கிற, ஆனா உள்ளுக்குள்ள பகவானிடத்துல ஒரு பக்தி இல்லாத படுத்துன்னு வச்சுங்க, அப்ப வெளி வேஷம் ஆஸ்திக்யம், உள்ள இருப்பது நாஸ்திக்யம்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்பேஸ்வரன் கரோகரா.